கோடநாடு கொலை கொள்ளை சம்பவத்தில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்பு இருப்பதாக எழுந்துள்ள புகார் குறித்து உயர்நீதிமன்ற நீதிபதியின் கண்காணிப்பில் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran வலியுறுத்தியுள்ளார். கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran விடுத்துள்ள அறிக்கையில், கோடிக்கணக்கான தொண்டர்கள் தெய்வமாக மதிக்கும் மாண்புமிகு அம்மா மக்கள் பணியில் கால நேரம் பாராது உழைத்தவர் என்றும், தனக்கு ஓய்வு தேவை என்று நினைக்கும் போது மாண்புமிகு அம்மா விரும்பிச் சென்று வந்த இடம் கோடநாடு என்றும் குறிப்பிட்டுள்ளார். அந்த கோடநாடு இல்லத்தில் கடந்த 2017ஆம் ஆண்டு நடைபெற்ற கொள்ளை, கொலை மற்றும் அதனைத் தொடர்ந்து நடந்த மர்ம மரணங்கள் உள்ளிட்ட சம்பவங்கள் ஒட்டுமொத்த தொண்டர்களை மட்டுமின்றி தமிழகத்தையே உலுக்கியதாகவும் திரு TTV Dinakaran வேதனை தெரிவித்துள்ளார். அச்சம்பவங்களின் பின்னணியில் பதவியில் இருக்கும் ஏதோ ஒரு பெரும்புள்ளிக்கு தொடர்புள்ளதாக அப்போதே செய்திகள் வெளிவந்தன. அச்செய்திகள் உண்மையாக இருக்குமோ என்ற சந்தேகம் படும்படியாகவே இந்த விசாரணையின் திசையும் வழக்கின் வேகமும் நேற்றைக்கு முன்தினம் வரை இருந்து வந்தது. அம்மாவை தெய்வமாக கருதுவதாக சொல்லும் இவர்கள் அம்மாவின் ஆட்சியைத்தான் நடத்துகிறோம் என தினமும் கொக்கரிக்கும் இவர்கள் ஏன் இந்த விசாரணையை தீவிரப்படுத்தவில்லை என்றும், எத்தனையோ விசாரணை அமைப்புகள் இருக்கும் போதும் விரைவு நீதிமன்றங்கள் இருக்கும் போதும் ஏன் இந்த கால தாமதம் என்றும் திரு TTV Dinakaran சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளார். இவைகளுக்கு விடையளிக்கும் விதமாக நேற்று டெஹல்கா நிறுவனத்தின் முன்னாள் ஆசிரியர் திரு மேத்யூஸ் டெல்லியில் நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் இந்த குற்றச்சம்பவங்களுக்கு பின்னணியில் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி இருப்பதாக தெரிவித்தார். இதே குற்றச்சாட்டை குற்றச்சம்பவத்தில் தொடர்புடைய சயனும் பகிரங்கமாக வெளியிட்டதை சுட்டிக்காட்டியுள்ள திரு TTV Dinakaran, Kodanad இல்லத்திலிருந்து கோப்புகளை திருடி வரச் சொன்னது முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிதான் என ஓட்டுநர் கனகராஜ் தன்னிடம் கூறியதாக சயன் கூறியதையும் குறிப்பிட்டுள்ளார். இக்குற்றச்சம்பவத்தின் பின்னணியில் பதவியில் இருப்பவரது பெயரே சுட்டிக்காட்டப்பட்டுள்ளதால் மத்திய மாநில அரசுகளின் கீழுள்ள எந்த விசாரணை அமைப்பும் முறையான விசாரணையை பயமின்றி மேற்கொள்ளுமா என்ற கேள்வி எழுகிறது. இந்த நிலையில் எந்த விசாரணை அமைப்பு இதனை விசாரித்தாலும் அதை கண்காணிக்கும் விதமாக பதவியிலுள்ள ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியின் மேற்பார்வையில் அந்த விசாரணையை நடத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ள கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran, இல்லையேல் நீதிமன்றமே தாமாக முன்வந்து தனது முழு கட்டுப்பாட்டில் இந்த விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார்.